அனைவருக்கும் வணக்கம். என்றும் அன்புடன் உங்கள் சரவணகுமார். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழில் எம்எஸ் Word எப்படி வந்து ஒரு பேராகிராஃபை வந்து அலைன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு வீடியோவில் உங்களுக்கு வந்து விரிவாக சொல்லித்தர போகிறேன். அதனால் அந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பேராகிராஃபை நான் வந்து டைப் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மூணு பேராகிராஃபை எப்படி அலைன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முதல் பார்க்க வேண்டிய ஷார்ட்கட் கீ என்னென்னா கண்ட்ரோல் ஜே. கண்ட்ரோல் ஜே அப்படிங்கிறது என்னென்னா ஒரு பேராகிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் ஒன்று போல இருக்கணும். சரியா? இப்போ நான் கண்ட்ரோல் ஜே அப்படின்னு கீபோர்டில் நான் அழுத்துறேன். அழுத்தோம்னா என்ன ஆகுது அப்படின்னா லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் என்ன செய்யும், ஒன்று போல வரும். அதே மாதிரி அடுத்த பேராகிராஃப்லையும் கிளிக் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் ஜே அப்படின்னு அழுத்துனீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் என்ன செய்யும், ஒன்று போல இருக்கும். இது வந்து முதல் ஷார்ட்கட் கீ கண்ட்ரோல் ஜே. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா control L and control R அப்படிங்கிற ஷார்ட்கட் கீ இருக்குது. அது எப்படி பயன்படுத்துறதுன்னு பாருங்கள். உதாரணமாக இந்த பேராகிராஃபோடைய ஸ்டார்டிங்கில் நான் வந்துட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஜஸ்ட் என்ன செய்யறேன், ஒரு என்ட்ரு அழுத்துறேன். என்ட்ரு அழுத்தினோன்னே என்ன செய்யும், மேலே ஒரு கேப் விழும். அந்த கேப் போகிறதுக்கு மேலே அப் ஏரோ ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா மேலே வந்து விழுந்துரும். இப்போ நீ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா சென்டரில் ஒரு ஹெட்டிங் போடணும் அப்படின்னா என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட் வந்து என்ன செய்யுங்கன்னா கண்ட்ரோல் இ அப்படிங்கிறத கொடுங்க. கண்ட்ரோல் இ அப்படிங்கிறது என்னன்னா சென்டர் கொண்டு வரதுக்குரிய ஷார்ட்கட் கீ. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ இங்கே வந்து கோர்ஸ் ஜாயினிங் லெட்டர் அப்படின்னு சொல்லி நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதில் வந்து கீழே வர வைக்கிறதுக்கு என்ன செய்யணும், கண்ட்ரோல் சாரி வெறுமனே என்டர் அப்படின்னு அழுத்திங்கன்னா இங்கே வந்துடும். இதுக்கப்புறமா என்னன்னா லெஃப்ட் சைடு வர வைக்கணும் அப்படின்னா கண்ட்ரோல் எல் அப்படின்னு நீங்கள் அழுத்துனீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு வந்துடும். இதுக்கப்புறம் ஃப்ரம் அப்படின்னு அடிச்சுட்டு இப்போ ஒரு என்டர். அடுத்து பார்க்க வர்றது டேப் அப்படிங்கிற கீ. டேப் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவு கேப் வந்து விழுந்துடும். சரியா? Enter tab. So இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து என்ன செய்யணும், நம்ம வந்து டைப் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து இந்த நாலு. அதுக்கப்புறம் ரைட் சைடு ஆரோ ரைட் அதாவது ரைட் சைட்லேருந்து டைப் ஆகணும் அப்படின்னா கண்ட்ரோல் ஆர் அப்படிங்கிறத அழுத்தணும். கண்ட்ரோல் ஆர் அப்படின்னு அழுத்துனீங்கன்னா ரைட் சைட்லேருந்து இந்த மாதிரி டைப் ஆகும். டைப் பண்ணும்போது என்ன செய்யும், உங்களுக்கு வந்து ரைட் சைட்லேருந்து என்ன செய்யும், டைப் ஆகும். திருப்பி என்டர் பண்ணிங்கன்னா திருப்பி ரைட் சைட்லேருந்து தான் வரும். அப்போ என்ன பண்ணணும், கண்ட்ரோல் எல் அழுத்துனீங்க அப்படின்னா ஸோ திரும்பி லெஃப்ட் சைட்லேருந்து டைப் ஆக ஆரம்பிக்கும். இதுதான் வந்து இந்த நாலு கீயோட வேலை. இப்போது ஒரு பேராகிராஃபில் எனக்கு வந்து கேப் வந்து ஒரு லைனுக்கு இன்னொரு லைனுக்கு இடையில ஸ்பேஸ் விழணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், கண்ட்ரோல் டூ அப்படின்னு ஒரு கீ இருக்குது. அதுக்கப்புறம் கண்ட்ரோல் ஃபைவ் அப்படின்னு ஒரு கீ இருக்குது. ஸோ இப்போ நார்மலாக Line Spacing வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கண்ட்ரோல் ஒன் அப்படின்னு அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து அட்ஜஸ்ட் ஆகும். என்னென்ன கீ சொல்லியிருக்கேன், கண்ட்ரோல் ஃபைவ் அப்புறம் control two and again control one அப்படிங்கிறது நார்மல். ஸோ இது வந்து இந்த கீ யூஸ் பண்ணி பண்ணுறது. அப்படி இல்லை நானாக மேனுவலாக நான் வந்து எனக்கு வந்து அந்த ஒரு லைனுக்கும் இன்னொரு லைனுக்கு இடையில இருக்கக்கூடிய கேப்பை வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. என்ன வழி அப்படின்னா ஜஸ்ட் இதுக்குள்ளே ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து பேராகிராஃப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். என்ன ஆப்ஷன்னா பேராகிராஃப் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த பேராகிராஃப் ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது இங்கே வந்து Line Spacing அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இதில் வந்து அட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதாரணமாக நான் வந்து டூ அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு நான் ஓகே கொடுக்கும் பொழுது ஸோ ஒரு லைனுக்கும் இன்னொரு லைனுக்கு உள்ள கேப் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகும். திருப்பி ரைட் கிளிக் பண்ணுங்கள், பேராகிராஃப் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அண்ட் அகைன் இதில் வந்து ஜீரோ புள்ளி எட்டு அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு எது ஃபிட் ஆகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேராகிராஃபை நீங்கள் வந்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு இதுதான் line spacing line line spacing set பண்ணக்கூடிய மெத்தட். சரி, நெக்ஸ்ட் என்னன்னா ஈவனாக எனக்கு வந்து Line Spacing வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ எல்லா பேராகிராஃபையும் என்ன செஞ்சுக்கணும், கம்ப்ளீட்டாக செலக்ட் பண்ணிக்கிட்டு கண்ட்ரோல் ஒன் அப்படிங்கிறத அழுத்தணும் முதல்ல. சரியா? கண்ட்ரோல் ஒன் அழுத்துனீங்கன்னா காமனாக இருக்கும். ஒரு லைனுக்கு இன்னொரு லைனுக்குள்ள ஸ்பேஸ் வந்து ஒன்னோட வரும். இல்லை என்ன பண்ணணும், ரைட் கிளிக் பண்ணணும், பேராகிராஃப் போகணும், இதில் போய் நினச்சிக்கணும் ஜஸ்ட்டு ஒன்று புள்ளி ரெண்டு அப்படின்னு சொல்லி சும்மா நம்மளா ஒரு நம்பர் கொடுக்குறோம். கொடுத்த உடனே ஓரளவு அட்ஜஸ்ட் ஆகி நிற்கும். இது வந்து Line Spacing செட் பண்ணக்கூடிய மெத்தட். அடுத்தது பார்த்தீங்கன்னா paragraph spacing. இந்த paragraph spacing செட் பண்ணுறது என்ன செய்யணும்னா ஜஸ்ட் இப்போ உதாரணமாக நான் என்ன பண்ணுறேன், இந்த மூணு பேராகிராஃபுமே நான் என்ன செய்றேன் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் பேராகிராஃப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த பேராகிராஃப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து ஸ்பேசிங்கில் பிஃபோர் ஆஃப்டர் அப்படின்னு சொல்லி ரெண்டு மெனு இருக்குது. ஸோ பிஃபோர் ஆஃப்டர் அப்படிங்கிற இந்த ரெண்டு ஆப்ஷனில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், டிஃபால்ட்டாக எல்லாமே க எனக்கு கேப்பே வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இதில் போய் என்ன செய்யணும், ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஜீரோ ஜீரோன்னு செட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா ஒரு பேராகிராஃபுக்கு இன்னொரு பேராகிராஃப் இடையில எந்த கேப்புமே என்ன செய்யாது, உங்களுக்கு வந்து இருக்காது. சரியா? அப்போ நான் வந்து எனக்கு கேப் வேணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், ரைட் கிளிக் பண்ணுங்கள். அதே பேராகிராஃப் ஆப்ஷனில் போனீங்க அப்படின்னா இதில் பிஃபோரில் ஆட்டோ அப்படின்னு மாற்றணும். அண்ட் அகெயின் ஆஃப்டரில் என்ன செய்ய நீங்கள் ஆட்டோ அப்படின்னு சொல்லி நீங்கள் மாற்றுனீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து டிஃபால்ட்டாக என்ன ஸ்பேஸ் தேவையோ அதுவே என்ன செஞ்சுக்கிடும், உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். ஸோ இதுதான் வந்து paragraph spacing வந்து செட் பண்ணுறது. இதே இன்கேஸ் எனக்கு இந்த பேராகிராஃபுக்கு அப்புறம் மட்டும் எனக்கு வந்து கேப் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் இதில் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இதில் போனீங்க, இந்த இடத்துல போனீங்க அப்படின்னா இதில் ரிமூவ் ஸ்பேஸ் ஆஃப்டர் பேராகிராஃப் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ எந்த பேராகிராஃபில் கிளிக் பண்ணியிருக்கிறீங்களோ அதுக்கு ஆஃப்டரில் என்ன ஆகும், ஸ்பேஸ் வந்து ரிமூவ் ஆகிடும். ரிமூவ் ஆகிடுச்சா? ஸோ இதை தான் நம்ம வந்து இந்த பேராகிராஃப் ஒரு பேராகிராஃபுக்கும் இன்னொரு பேராகிராஃபுக்கும் கேப் செட் பண்ணக்கூடிய மெத்தட். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் நீங்கள் என்ட்ரி பண்ணுங்கள். சரி, அடுத்து ஒரு போனஸான ஒரு கான்செப்ட் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்ன அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு டேபிள் யூஸ் பண்ணி எப்படி அலைன் பண்ணுறது. ஒரு உதாரணமாக ஒரு சப்ஜெக்ட் ரெஃபரன்ஸ் இந்த மாதிரி கொண்டு வரணும்னா ரொம்ப ஈஸி. இன்செர்ட்டில் போங்க, இந்த இடத்துல டேபிள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஆப்ஷனில் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி டூ இன்ட்டு ஒன் இந்த மாதிரி ஒரு மெனு மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் இப்போ த்ரீ இன்ட்டு ஒன் அப்படிங்கிறத நான் இந்த மாதிரி செலக்ட் பண்ணுறேன். டேபிளில் போகிறோம், போயிட்டு இன்செர்ட்டில் டேபிளில் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறமா இங்கே வந்து ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும், இதில் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா ஜஸ்ட் வந்து டேட் அப்படின்னு டைப் பண்ணுறோம். இந்த மாதிரி கொடுத்துட்டு அடுத்து என்ன செய்கிறோம், ரெஃபரன்ஸ் சாரி அந்த இடத்துல பிளேஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுவோம். சார் என்ன சார் நிறைய இந்த இடத்துல ஒரு சென்ட்ரல் கண்ட்ரோல் இ கொடுத்தீங்கன்னா சென்டரில் வந்துடும். Thank you அப்படின்னு கொடுத்துட்றோம். அண்டு டேப் கொடுத்தீங்கன்னா அடுத்த பாக்ஸுக்கு போகும். அண்டு கண்ட்ரோல் இ கொடுத்தீங்கன்னா சென்டரில் வரும். கொடுத்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல என்ன செய்யணும், ரெஸ்பெக்ட் சாரி சைன்டு சைன் சிக்னேச்சர்னு கொடுக்குறேன். சரி, அப்படி கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம், ஜஸ்ட் வந்து ஒரு என்ட்ரு அடிக்கிறோம். இது என்ன சார், இந்த கேப் நான் அட்ஜஸ்ட் பண்ணணும்னா என்ன செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், இதை செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் ஒன் அப்படிங்கிறத அழுத்துங்க. என்ன செலக்ட் பண்ணிட்டு என்ன செய்யணும், கண்ட்ரோல் ஒன் அழுத்தி பாருங்கள். பட் என்ன செய்யுது வரல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், டேரெக்டாக எங்கே போகணும், இதுக்குள்ளே கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணிவிட்டு ரிமூவ் ஸ்பேஸ் ஆஃப்டர் பேராகிராஃப் கொடுக்கணும். அண்ட் அகைன் அகைன் கிளிக் பண்ணுங்கள், ரிமூவ் ஸ்பேஸ் ஆஃப்டர் பேராகிராஃப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். சரியா, ஒன்று பிஃபோர் பேராகிராஃபில் இருக்கணும், இல்லைனா ஆஃப்டரில் இருக்கணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் இந்த இஷ்யூ இருக்கும். ஸோ அதனால் பெரும்பாலும் இந்த மாதிரி கேப் விழுந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணணும், டேரெக்டாக இதில் போங்க, இதில் ரிமூவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கனாலே அந்த கேப் வந்து ரிமூவ் ஆகிடும். திருப்பி இந்த பார்டர் எடுத்து விடுறதுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஜஸ்ட் இதுக்குள்ளே இந்த ப்ளஸ்ங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதுலேயே ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னா இந்த இடத்துல ஆல் பார்டர் நோ பார்டர்னு ஒன்று இருக்கும். கொடுத்தீங்கன்னா அந்த பார்டர் வந்து ரிமூவ் ஆகிடும். ஓகே, சரி, ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி நம்ம வந்து எப்படி பேராகிராஃப் அலைன் பண்ணுறது, Line Spacing எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிற சில முக்கியமான விஷயங்களை பற்றி பார்த்தோம். இனி அடுத்த வீடியோவில் இன்னும் இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் உங்கள் சரவணகுமார். இது Sri Pathra Kali learning hub YouTube channel.